வணக்கம். இன்றைக்கு உங்களுக்காக அழைத்து செல்ல இருப்பது ஸ்வீடன் நாட்டிற்கு. அங்கு பனிக்கட்டிகளால் கட்டப்பட்ட ஒரு அதிசய ஹோட்டல் இருப்பதை அறிந்துள்ளீர்களா? ஸ்வீடனில் உள்ள ஜுகாஸ்ஜார்வி என்ற கிராமத்தில் பனி மற்றும் பனிக்கட்டிகளைக் கொண்டு ஒவ்வொரு வருடமும் புதுப்பிக்கப்படும் ஒரு ஹோட்டல் இருக்கிறது. இதுவே உலக ஃபேமஸான ஐஸ் ஹோட்டல் ஆகும். ஹோட்டலின் தனித்தன்மை பற்றி பார்ப்போம். பனிக்கட்டிகள் மற்றும் பனியாலான சுவர்கள், தளபாடங்கள், அலங்காரங்கள் இயற்கையின் அற்புதத்தை கண்முன்னே காட்டும். இந்த ஹோட்டல் குளிர்காலத்தில் மட்டுமே திறந்திருக்கும். -5 டிகிரி சி முதல் -8 டிகிரி சி வரையிலான குளிர். இந்த ஹோட்டலுக்குள் இருக்கும் குளிர் அனுபவம் எதற்கும் ஒப்பற்றதல்ல. கலைநயமிக்க பனிச் சிற்பங்கள். இந்த ஹோட்டலின் மற்றொரு சிறப்பு பனிக்கட்டிகளை கொண்டு செய்யப்பட்ட அழகான சிற்பங்கள். ஒவ்வொரு வருடமும் கலைஞர்கள் புது புது சிற்பங்களை வடிவமைத்து இந்த ஹோட்டலுக்கு பொன்னிறம் சேர்க்கின்றனர். இந்த ஹோட்டலில் தங்கி வேறு என்னென்ன செயல்களை செய்யலாம்? ஒரோரா போரியாலிஸ் பார்க்க முடியும். வடக்கு துருவ பகுதிகளில் காணப்படும் வண்ணமயமான ஒளிக்கீற்று அவை. ஹஸ்கி நாய் வண்டி சவாரி. பனியில் ஹஸ்கி நாய்கள் இழுத்து செல்லும் வண்டியில் சுற்றித் திரியலாம். ரெயின்டியர் வண்டி சவாரி. ரெயின்டியர் மான்கள் இழுத்து செல்லும் வண்டியில் பனிச்சாலை வழியாக சுற்றுலா செல்லலாம். பனிச்சிலை செதுக்குதல் கலைஞர்கள் போல் பனி சிற்பங்கள் செதுக்கி மகிழலாம். ஸ்வீடனின் ஐஸ் ஹோட்டல் என்பது பனிக்கட்டிகளாலான ஒரு அதிசய அனுபவம், இயற்கையின் அற்புதம், மனித கைத்திறனால் உருவான சிறப்பான இடம். குளிரை விரும்புவோர் சென்று பார்க்க வேண்டிய இடம். இப்போ நீங்க சொல்லுங்க, இந்த ஓட்டல்ல தங்குவதற்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா இந்த குளிர தாக்கு புடிச்சு உங்களால அந்த ஹோட்டலில் தங்க முடியுமா? உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க.